வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயன்ஸ் நம்ம போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கண்மணி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க, விஜயை தவிர. அம்மா, நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து ராகவனுக்கு எதிராக வந்து நிரூபிச்சிருந்தோம், அதை பொய்ன்னு ஆக்கிட்டாங்களேம்மா. இதை நினச்சி அவங்க சந்தோஷப்படுவாங்களே, அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாது. சரிடி, கொஞ்சம் நேரம் அமைதியாயிரு, அவங்க பேசுகிறதெல்லாம் காது கொடுத்து கேட்போம், அதுக்கப்புறம் நம்மளோட செயல்பாடெல்லாம் வந்து வச்சுக்கலாம், நம்மளா யோசிச்சா சரி வராது. ஆமாம்மா அதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஹாலில் இவங்க எதுவுமே தெரியாத போல் அம்பிகாவும் விஜயும் அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கண்மணி வந்து சோகமாக இருக்கிறப்ப, அக்கா எதுக்குக்கா வந்து சோகமாக இருக்க, நம்ம தான் வந்து ராகவன் மாமா வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்க சப்மிட் பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் பொய்ன்னு நிரூபிச்சாச்சு, நமக்கு ஒரு 20 நாள் டைம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் என்னக்கா நிச்சயம் ராகவன் மாமாவை வெளியில் கொண்டு வந்துடலாம், நமக்கு எந்த விதத்துலையும் கவலையே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா, நான் கூட ஆரம்பத்தில் என்னமோ ஏதோ நினச்சேன், ஆனால் ராகவன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வீராவும் மாறனும் சூப்பராக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், எனக்கு கவலையாக இருக்குது, அக்கா கவலையை போக்கணுன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நடத்தி வச்சே ஆகணும், என்ன பண்ணலாம்? ஆமாம் மாமா, இந்த வீட்டில் ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, எல்லோரும் சிரித்த முகமாக வந்து பண்டிகை போல் கொண்டாடி, அதனால் அக்காவுக்கு இது மாதிரி வளகாப்பு வச்சா என்ன அப்படின்னு சொல்லும்போது இன்னமும் சோகமாயிடுறாங்க நம்ம கண்மணி. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு இப்போ மனசே கேட்கல அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு, ஏன் இப்படியெல்லாம் மனசே கேட்கலங்கிறீங்க, நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை தான் வந்து நடத்தி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, எனக்கும் வந்து சந்தோஷம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதே சமயத்தில் இங்கே என்ன பிரச்சனை, என்னோடய வீட்டுக்காரர் வந்து உள்ளே இருக்கார், அவர் பார்க்க வேண்டிய நிகழ்ச்சியில் அவர் இல்லாதப்ப நான் என்ன பண்ண முடியும், அதனால தான் சொல்கிறேன் மாமா வேணாம், என் மனசை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், கண்மணி சொல்கிற விஷயத்தில் தப்பே இல்லைம்மா, ராகவன் இல்லாமல் நம்மளால் எப்படி வந்து நடத்தி வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப கண்டிப்பாக எல்லார் முகத்துலேயும் இப்போ சின்ன சின்னதாக ஒரு சந்தோஷம் வந்துச்சு. கண்மணியோட வளகாப்பு நினச்சி இப்போ என்ன ராகவன் பார்க்கணும் அவ்வளோதானே, அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் வந்து பண்ணுறேன், இதெல்லாம் நடக்கிற காரியமா, ராகவன் கண்டிப்பாக வந்து வெளியெல்லாம் வர முடியாது, இதெல்லாம் தெரியாமல் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்களே, அச்சச்சோ என்னப்பா அது இப்படி காமெடி பண்ணுறீங்களேன்னு சொல்லி சொல்கிறப்ப மாறன் வந்து அடிக்கலான்னு போகிறாங்க. டேய் அவளை பற்றி எதுக்குடா நீ பேசிக்கிட்டு இருக்க, பின்ன நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோங்கிற ஒட்டி கேட்கறதுக்குனே வந்து அம்மாவும் பொண்ணும் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க வெக்கமே இல்லாமல், இதில் நம்மளை பற்றி வேற கருத்து வேற சொல்கிறாங்க. டேய் அவங்களோட எண்ணமும் செய்யணும், அப்படி இருக்கிறப்ப நம்ம காது கொடுத்து கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்கணுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறன்லேருந்து வீராலேருந்து பேசும்போது என்ன பண்ணலாம், நிச்சயம் உனக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருக்காங்களா, நம்ம முறைப்படி வந்து அனுமதி வாங்கி நம்ம அங்கேயே வந்து பண்டிகை வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது விஜய் வந்து கூட்டி கழித்து பார்க்குறாங்க. ஓ, அங்கே பர்மிஷன் வாங்குறதுக்கு வந்து போகிறீங்களா? நிச்சயம் கிடச்சிச்சின்னா நான் ஸ்பெஷலாக வந்து யோசிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அம்மா திட்டம் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அங்கெல்லாம் வந்து வைக்கவே முடியாது, முடிஞ்சால் ஏற்பாடு பண்ணிக்கங்க, ஏதோ பிக்னிக்கில் வந்து ரெடி பண்ணுற மாதிரி சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப, அம்மா அவங்க மட்டும் இதை சாதிச்சு காட்டினாங்கன்னு வச்சுக்கியம்மா, கண்டிப்பாக நமக்கு ஏகப்பட்ட நன்மையெல்லாம் நடக்கும். அங்கே நம்ம பசங்க வந்து யாராவது இருக்காங்களான்னு ஃபோன் அடித்து கேட்குறேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏன்பா நமக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்களா? ஆமாம் இருக்காங்க, என்ன வேணும்? சரி நான் ஒரு விஷயத்த கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்குறேன், அதுக்கப்புறமேட்டு ஏற்பாடு பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சரிக்கா நீங்கள் சொன்னோன்னா நம்ம ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அம்மா இந்த வாட்டி அவங்களா நம்பலான்னு பார்க்கலாம், கண்மணி வந்து திருந்திட்டாளா? எனக்கு எதிராகவே வந்து கண்மணி வந்து பேசிகிட்டு இருந்தால அவளுக்கு நான் பரிசு கொடுக்காம விடமாட்டேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை யாராலையும் மறக்க முடியாத ஒரு விஷயமா அமையணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீராவும் மாறனும், சரி மாமா இது சம்மந்தப்பட்ட விஷயத்தைப்படி நான் யார்ட்டையாவது கேட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. போயிட்டு கேட்குறாங்க. நிச்சயம் நடக்கவே நடக்காது. என்னங்க சொல்கிறீங்க? நாங்கள் தேவையில்லாமல் வந்து பிரச்சனைக்கெல்லாம் போக மாட்டோம். இங்கே ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்கள நாங்கள் பார்த்துக்கிறதுக்கே வேலை வந்து சரியாக இருக்கும். இதில் இங்கெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்லாம் யாருமே நினைக்க மாட்டாங்கங்க. தேவையில்லாமல் இந்த பக்கம்லாம் இதெல்லாம் கேட்டுட்டு வராதிங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியல. அந்த இடத்துல என்ன சார் உங்களை நம்பி தான் வந்திருக்கோம், இல்லாட்டி எங்கள் அக்கா ஒத்துக்க மாட்டேங்கிறா. ஏங்க நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அமைதியாக சொல்கிறதுனால நீங்கள் இப்படியெல்லாம் கேட்குறீங்களோ? அதுக்கு வேற நாங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பாதுகாப்புக்குன்னு 10-15 பேரை வந்து நிற்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் சொல்கிற நாள் அதுவுமா இங்கே கொஞ்சம் கம்மியான நபர் தான் இருப்பாங்க. நான்லாம் வந்து கொடுக்கலாம் முடியவே முடியாது, தயவு செஞ்சு போங்கங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஒரு அதிகாரி மட்டுங்க வராங்க. வந்த உடனே சார் நீங்களாவது ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி தயங்கி நிற்கும் போது என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவர்கிட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க எல்லா விஷயத்தையும். சரி நான் அன்றைக்கி வேணா முன்ன நின்று நடத்தி வைக்கிறேனே அப்படின்னு சொல்லும்போது, சார் அதெல்லாம் எதுவும் சரி வராது சார். என்ன சார் அவரே ஒத்துக்கிறேங்கிறப்ப நீங்கள் ஏன் சார் குறுக்க வந்து நிற்கிறீங்க? நான் உங்கள் நல்லதுக்கு தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. ஏங்க சொன்னால் கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அதிகாரி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டு வைக்கிறாங்க. ஓ தப்பே செய்யாமல் ஒருத்தவங்க உள்ளே இருக்காங்க, இன்னொன்று அவங்க ஒய்ஃபுக்கு இது மாதிரி வளகாப்பு வைக்கணுங்கிறீங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு இங்கே வாங்க. ஆனால் உங்களுக்கான நேரம் கரெக்டாக 1 மணி நேரம் தான். அதுக்குள்ளே இங்கே நீங்கள் நல்லபடியாக நடத்திட்டு போயிடுவீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருவேன். ஆனால் நீங்கள் வரப்போ எதையும் எடுத்துகிட்டு வரக்கூடாது. நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு வருவீங்களோ அதெல்லாம் முன்கூட்டியே வந்து எங்ககிட்ட வந்து கொடுத்துடணும். நாங்கள் பார்த்ததுக்கப்புறமேட்டு தான் அங்கே பூ பலகாரம் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போவோம், சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் இந்த அளவுக்கு நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி கிட்ட கை கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. நிச்சயம் இது நடக்குமா இல்லையான்னு தெரியலையே. ஆமாம், கேட்ட உடனே வந்து அங்கே பர்மிஷன் கொடுத்துருவாங்களா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அம்பிகா வந்து பேசும்போது, நீ சும்மானு இருமா, அவங்க எவ்வளோ பெரிய வித்தக்காரங்க தெரியுமா, பேசி பேசியே வந்து ஆளையே வந்து மாற்றிடுவாங்க, சமாளிச்சிருவாங்க அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கண்மணிலேருந்து எல்லாரும். இப்போ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, எனக்கே வந்து அவரை பார்க்கணும் தான் ஆசையாக இருக்குது. ஆனால் இப்படி ஆசையை காட்டிட்டு எல்லாரும் ஏமாற்றிடுவாங்களா, ஒன்றும் புரியலன்னு சொல்கிறப்ப வீராமாறனும் திருப்பி வீட்டுக்கு வந்து வராங்க. வந்த உடனே அப்படியே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே ஒருத்தர் நமக்கு வந்து ஆதரவாக இருந்தார், அவர் மட்டும் இது மாதிரிலாம் பேசலைன்னா நமக்கு கிடச்சிருக்கே கிடைக்காது இவ்வளோ பெரிய சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லும்போது 1 மணி நேரம் தான் அவகாசம் கொடுத்துருக்காங்க. நிச்சயம் அவங்க என்னென்னலாம் சொன்னாங்கன்னு ராமச்சந்திரன் வந்து கேட்குறப்ப முன்கூட்டியே வந்து அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துடணும்னு என்னென்ன சிவா சொன்னாரோ அது எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. ஓகே சூப்பர் சந்தோஷம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கேருந்து நம்ம நல்லபடியாக வந்து கிளம்புனா போதும்னு சொன்னோன்னே, அம்மா பெர்மிஷன் வாங்கிட்டாங்கம்மா, நான் தான் சொன்னேன்ல, எப்படி எப்படி இவங்க நினச்சது எல்லாத்தையும் வந்து நடத்தி வைக்கிறாங்க, இவங்களுக்கு பெருசாக வந்து செல்வாக்கும் கிடையாது ஒன்றும் கிடையாது, விடுமா நமக்கும் சாதகமாக எல்லாமே வந்து நடக்குது, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு திருப்பியும் வந்து ஃபோன் அடித்து, இது மாதிரிலாம் நடக்க போகுது, நீங்கள் தயாராக இருந்துக்கங்க, சரிங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சார் நீங்கள் தேவையில்லாமல் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன், விடுங்க, குடும்பத்தில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க, அதுவும் அக்கா தங்கச்சிங்க எல்லாம் ஒரே வீட்டில் வந்து மருமகளாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் விட்டு கொடுக்குற தன்மை ஏகப்பட்டது இருக்கோ. ஒருத்தவங்களோட கஷ்டத்தை இன்னொருத்தவங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கூட்டு குடும்பமாக வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் எனக்கு தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து அமையவே இல்லைல்ல. சரி சார் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு ஸ்பெஷல் அதிகாரி தான் இவங்க எல்லாருக்கும் வந்து அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாரும் வீட்டிலேருந்து கிளம்பலான் இருக்கிறப்ப, வள்ளி தேவையானது எல்லாத்தையும் வந்து எடுத்துக்க, எது தேவையில்லையோ அது இங்கேயே வந்து வச்சிரு அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் வந்து கிளம்புறாங்க. கிளம்பி அங்கே வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. சரி நம்ம இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வெயிட் பண்ணுறாங்க. முன்னாடியே வந்து ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நிற்கிறாங்க. நமக்கு கொடுத்த நேரத்தில் தான் நம்ம உள்ளே போக முடியும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ராகவன் கிட்ட முன்கூட்டியே வந்து வீராவும் மாறனும் பேசியிருக்காங்க. டேய் நாங்கள் எல்லோரும் இங்கே தாண்டா வரப்போகிறோம், குடும்பமாக சேர்ந்து வந்து நம்ம எல்லாரும் இங்கே தாண்டா சந்தோஷமாக வந்து இருக்க போகிறோம் 1 மணி நேரத்துக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியா, இங்கேயா வந்து வளகாப்பு நடக்க போகுது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு அதிகாரி வந்து ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அவங்க வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே சரி, ஒரு 3/4 மணி நேரம் டைம் இருக்குது சார். பரவாயில்லங்க, வாங்குங்க. 1 மணி நேரம்னா 1 மணி நேரம் தானா, நான் தான் பக்கத்தில் நிற்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன், வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு அவர் வந்து கூட்டிகிட்டு போகலான்ட்டு இருக்கிறப்ப நம்ம மாறன் வந்து, நீங்கள் மட்டும் இல்லைனா இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், எனக்கே கொஞ்சம் லைட்டாக வந்து பாட்டமாக தான் இருக்குது. அவர் சொன்ன விஷயம்லாம் உண்மை தான், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு மாறன்ட்ட வந்து பேசுகிறாங்க. சார் என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம்ப்பா, நானும் வந்து வெளியில் விசாரித்து பார்த்தேன், இங்கே நடக்கிறதெல்லாம் சரியில்லை. நீங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த சம்மந்தப்பட்ட ஆளுங்கெல்லாம் வந்து நல்லவங்கெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால தான் எனக்கு ஒரே யோசனையாக இருக்குன்னு பேசுகிறாங்க அந்த அதிகாரி. சரி சார், கவனமாக இருக்கணுங்கிறீங்க, இருந்துக்கலாம். எதுக்கு உங்ககிட்ட சொல்கிறேன்னா நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்ல, அதுக்காக தானே அன்பாபாசமாக பேசிட்டு அப்படியே கண்மணியிலேருந்து எல்லாரும் ராகவனை பார்க்கறதுக்காக அங்கே உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.